படி ரிஷாங்க மஜி ஏனர ஏன் சைக் சைக் மாச்ச் நோட் அவனோனா யார் ஹெல்த்தார்த்தர் லாஸ்ட் ஓவர் மட்டும் வர்த்த ஆ நம்மள திண்டி திண்டி ம திருப்ப ஏன்னா ஏன் பால கெட்டாத்த மூணு ஜீட்டே ஜீட்டி நீர் முன்பு பேரஸ்டோ அண்ணா இருக்கடே மற்ற நம்ம ரோஹித் அண்ணா இருக்கடே ஏன்னா திண்டிலே பேட்டிங் ஆடி தர போய்ட்டு அவனும் ஸ்டார்ட் ஆகும்போது கேட்டேன் எவ்வளோ வச்சு விட்டு அவனு புரிய அவனு வந்த இடத்துக்கு நோடு நோடு என்ன தான் அவனு அப்புறம் தர சாக்க மேட்ச் எனக்கு முடிச்சேன்னா அவன் ஐயோ! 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 మనిషి <Sanye> <Sanye>

ஏன் மாட்டேன் அவனு

ஆர்ப்பாட்டம் <laughs> <laughs>

ನಾವು ಕೈ ಹೋಗಿ ನಾವು ಏನು ಮಾಡಿದ್ರಪ್ಪ ಏನು ಮಾಡಲಿ ನಾನು ಹಣ ಬರಕ ಇವತ್ತು ಮಾತ್ರ ಈ ನಮ್ಮನೆ ಆಗ್ಬಿಡ್ತೈತ್ರಿಪ್ಪ ಭಾಳ ಕೆಟ್ಟ ಅನ್ಸಾಗತಿ ಟ್ರೋಪಿ ಹೋಯ್ತ್ರಿ ಹೋಯ್ತ ಟ್ರೋಪಿ ಜೇರ ಕಟ್ಟ ಮೂರ್ ಮ್ಯಾಚ್ನಾಗ ಮೂರ್ ಮ್ಯಾಚ್ನಾಗ ಒಂದರ ಗೆದ್ದಿದ್ ಅಂತ ಹೇಳಿದ್ರೆ ಅವನೋನ ಸೀದಾ ಅವನೋನ್ ಸೆಮಿ ಫೈನಲ್ ಫಸ್ಟ್ ನಿಂದ ಆಡ್ತಿದ್ದೆ ನೀವು ಎಲಿಮಿನೇಟರ್ ಆಡ್ತಿದ್ದೀರಿ ಏನ್ ಮನೆ ಆಗ ಬಡದಿತ್ತ ನಮ್ಮ ಕಾಲ ಮೇಲೆ ನಾವ ಟಾಟ ಕಾಲ ಟಾಟ ಕಾಲ ತೊಂಡ ಕಾಲ ತೊಂಡ ರೇ ಕೊಯ್ಲೇ ಅಣ್ಣರ ಮ್ಯಾಚ್ ಪೂರ್ತಿ ಕರೆಕ್ಟಾಗಿ ಆಗಿ ನೋಡಿದ್ರಿ ಅಣ್ಣರ ಅವನು ಆ ನಮ್ಮ ರೋಹಿತ್ ಅಣ್ಣ ರೆಸ್ಟ್ ಅಲ್ಲಿ ಹೊಡ್ದಾರ ಅಟ್ಟ ಸಾಯಿ ಹೊಡ್ದಾನ ಬಿಯರ್ ಸ್ಟೋ ಅಣ್ಣ ರೆಟ್ ಹೊಡ್ದಾರ ಅಟ್ ವಾಸು ಹೊಡ್ದಾನ ತಿಲಕ್ ವರ್ಮ ಎಷ್ಟು ಹೊಡ್ದಾನ ಅಟ್ ಕುಶಾಲ ಮಂಡೀಸ್ ಹೊಡ್ದಾನ ಅಲ್ಲ ಶಪಾಡ್ ಹೊಡ್ದಾನ ಪಾಂಡೆ ಅಟ್ ಹೊಡ್ದಾನ ಅಟ್ ಕುಶಾಲ ಮಂಡೀಸ್ ಹೊಡ್ದಾನ ಅವನವನು ಆದ್ರೆ ನಾ ಹೊಡೆದಟ್ರನ್ ಯಾವನ ನಮ್ಮ ಮಗ ನೋಡ್ದಿಲ್ಲ ஹார்திக் பாயிண்டா லாஸ்ட் ஓவர் வந்து கேட்டு வந்து மூணு சிக்ஸ் எட்டு தினம் அவனோன்னு

ரே பாண்டர என்னாரே మ్యాచ్ தோத்திட்டவனு நான் એમ இல்ல அவனோ பாம்ரா என்னாரே அவனோ ஏன் பாலிமை பண்றே ஏன் பாலிமை பண்றா அந்த கேட்டவனு யாரக்கரை வையக்க நிந்தற ரோட் நம்ம வாஷிங்டன் சுந்தர க டபி பைட்டவனு நானே ஊச்சிடுறேன்ட்டோ எல்லா பாளனையும் நான் விடுடாக்கல மாள ஓகி ஓகி பாம்ரா என்னாரே முட்கல காகೋದலவ மார्याने நானே குட்டгалиனூ என்று அந்த முடித்தவர்கள் மிக்கது

ஏன் தீனி அவன அந்த கரேபுட் நீளி பமரா இரலிக்கப்பா அவர மேட்ச் நிமிது நிமித்தா ஹிங்காட் கரே நீ லாஸ்டே கவனி எடே மாச்சி சோத்திர நோடு அல்லே பூர்த்தி சோத்திரவுணேஜ் நாம ஆட்ரல் ஆ தோத்தவ தோத்தவீங்க